தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே உலக அமைதி தினத்தை முன்னிட்டு நடந்த விழிப்புணர்வு பேரணியை இருபத்தி ஒன்றாம் தேதி காலை எட்டு மணி அளவில் கலெக்டர் ரஞ்சித் சிங் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து தனியார் மீட்டிங் ஹாலில் நடந்த நிகழ்ச்சியில் எழுபது நபர்களுக்கு தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் சேவை விருது வழங்கி பாராட்டினார். தேனி மாவட்ட உலக அமைதி குழு சார்பில் உலக அமைதி தின விழா தேனி என்ஆர்டி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் கூட்ட அரங்கில் இராணுவ வீரர்கள், கல்வி சேவையாளர்களுக்கு விருது வழங்கி கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்க கூட்டமைப்பு தென்மண்டல செயலாளர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம் தலைமை வகிக்க, உலக அமைதி குழு பொதுச் செயலாளர் ஜெயபால், தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் சுந்தர், ரமேஷ் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, உலக அமைதி குழு இயக்குனர் பால்பாண்டி வரவேற்று பேச, விழாவில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இராணுவ வீரர்களுக்கு தியாக செம்மல் விருது மற்றும் கல்வி சேவையாளர்களுக்கு விருது வழங்கினார். இந்த விழாவில் தொழிலதிபர் சந்திரகுமார், ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்ட உதவி திட்ட அலுவலர் மோகன், தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ராஜன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் நாராயண பாண்டியன், சோல்ஜர் அகாடமி இயக்குனர் சின்னசாமி, வெற்றி தமிழர் பேரவை மாவட்ட தலைவர் மணி கார்த்திக், பெரியகுளம் நகர்நலச் சங்க நிர்வாகி அன்புக்கரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் எழுபது நபர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னதாக உலக அமைதி தினத்தை முன்னிட்டு ஒற்றுமையை வலியுறுத்தியும் போரை நிறுத்த வலியுறுத்தியும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் உலக அமைதி குழு நிர்வாகிகள், வணிகர் சங்க நிர்வாகிகள், தொண்டு நிறுவன பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த பேரணியானது தேனி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி மதுரை சாலை பங்களாமேடு வழியாக பழைய பேருந்து நிலையம் வந்து நிறைவடைந்தது.